الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على المرسلين، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மதீனத்து வாழ்க்கை என்பது ஒரு பூரணத்துவம் பெற்றது. நபி அவர்களுடைய 40 ஆண்டுகள் ஒரு சிறு பிராயம் போன்றது. பின்பு வாலிபம் அடைந்த வாலிபத்தில் அவர் தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயத்தை போன்றது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய 13 ஆண்டு கால மக்கா வாழ்க்கை. பின்பு ஒரு மனிதர் பூரணத்துவம் பெற்று முதிர்ச்சி அடைந்து எதை தான் கற்றோமோ இதுதான் என் நிலைப்பாடு என்று பெறக்கூடிய அந்த கடைசி தன்மை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய 10 ஆண்டு கால மதீனத்து வாழ்க்கை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மதீனத்தினுடைய கடைசி 10 ஆண்டு கால வாழ்க்கை. அதை புரியணும் அப்படின்னா ரொம்ப தெளிவு வேணும். ஏன்னா 10 வருடங்கள் போர் புரிந்திருக்கிறார்கள். இந்த போர், இந்த இஸ்லாம், இந்த தொழுகை, மஸ்ஜிதுன் நபவி, இந்த கட்டமைப்பு, இந்த இஸ்லாமிய அரசியல், இந்த இஸ்லாமிய அரசியல் சாசன சட்டம், இவை அனைத்தையும் முழுவதுமாக புரிய வேண்டுமானால் இப்ப நான் சொல்லக்கூடிய உதாரணங்களை எல்லாம் மிக துல்லியமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்பதான் தெளிவா புரியும். இப்ப இந்த இடம் இன்னும் நான் தெளிவாக்கணும் அப்படின்னா, மக்கா என்ற பூமி ஆன்மீக பூமி. இந்த பூமி மக்கா என்ற பூமி என்பது சிறு பிராயம் போன்றது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை காபத்துல்லாவை அல்லாஹ் கட்ட வச்சு அந்த பூமி. பின்பு பலஸ்தீனை நீங்கள் பார்த்தீர்களானால் இளமை, எதை சொல்ல வேண்டுமோ அதை சொல்லி அல்லாஹ் தஆலா முடித்து விட்டார். பின்பு இது இரண்டையும் சேர்த்து மதீனாவை நீங்கள் நோக்கினீர்களானால் மக்காவில் அல்லாஹு தாலா கற்றுக் கொடுத்த ஆன்மீகமும் பலஸ்தீனில் அல்லாஹு தாலா கற்றுக் கொடுத்த அரசியலையும் ஒரு சேர நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதுன் நபவியில் நிலைநாட்டியதை மூன்றாவது கட்டமாக உங்களால் மிக அழகாக இதை புரிந்து கொள்ள முடியும். மூசா அலைஹிஸ்ஸலாம் முதல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரைக்கும் இருக்கக்கூடிய சமூகத்தாருக்கு உவமையாக, உதாரணமாக மிக தெளிவான சில விஷயங்கள் கூறப்பட்டிருக்கிறது. இப்போது நாம் எப்படி சொல்கின்றோமோ அந்த மாதிரி அந்த விஷயத்தை நீங்க கற்பனை பண்ணி பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த விஷயத்தை பாருங்க. ஒரு மனிதர், ஒரு ஓனர், சில வேலையாட்களை வேலைக்கு நான் இவ்வளவு கொடுப்பேன் கூலி என்று பேசி வேலைக்கு அமர்த்தினார். வேலை செய்யற டைம் எவ்வளோ?
ஃபஜ்ர்லேருந்து லுஹர் வரைக்கும், காலை முதல் நடுப்பகல் வரைக்கும் வேலை செய்யணும். நீங்க வேலை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு இவ்வளவு கூலி, ஒரு கிராத், ஒரு திர்ஹம் கூலி, உதாரணமா வச்சுக்கோங்க, ஒரு திர்ஹம் கூலி என்று சொல்லப்படுகின்றது. அதற்கு அந்த மக்கள் வேலை செய்து பூரணமாக அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை செய்து அவர்களுடைய பங்கை கூலியை வாங்கி கொண்டு சென்று விட்டார்கள். பின்பு லுஹரில் இருந்து அசர் வரைக்கும் அதே ஓனர் வேறு சில நபர்களை வேலைக்கு அமர்த்துகின்றார். அவர்களும் வேலை செய்கிறார்கள், அவர்களுக்கு கூலி அதே ஒரு கீராத். பின்பு அசர் முதல் மக்ரிபு வரைக்கும் ஒரு கூலி ஆட்களை அதே ஓனர் அமர்த்துகின்றார். இவர்களுக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் தான். ஃபஜ்ர்ல இருந்து லுஹர் வரைக்கும் செஞ்ச நேரத்தை விடவும், லுஹர் முதல் அசர் வரைக்கும் வேலை செய்த அந்த வேலையாட்களுடைய நேரத்தை விடவும், அசர் முதல் மக்ரிபு வரை செய்யக்கூடிய வேலையாட்களுடைய நேரம் குறைவானது. ஆனா கூலி 2 கீராத். இப்படி பணிக்கப்படுறாங்க. இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அழகான ஒரு உதாரணத்தின் மூலம் நமக்கு கற்றுத் தருகின்றார்கள். அல்லாஹ் இந்த மார்க்கத்தை பூர்ணத்துவம் படுத்துவதற்காக மூசா அலைஹிஸ்ஸலாமை கொண்டு இந்த வேலையை துவங்கினான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் வேலை செய்த யூதர்கள் ஃபஜ்ர் முதல் லுஹர் வரைக்கும் வேலை செய்தார்கள். இதில் நல்லவர்கள், சரியானவர்கள் முழுமையாக அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை செய்து ஒரு கீராத் கூலியை வாங்கி கொண்டு சென்று விட்டார்கள். பின்பு லுஹர் முதல் அசர் வரைக்கும் செய்த அந்த வேலையாட்கள் என்பது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பின்பற்றி வேலை செய்த அந்த ஹவாரியீன்கள், இவர்களை பின்பற்றி அந்த மக்கள், இவர்களும் அவர்களுக்கான வேலையை செய்து முடித்துவிட்டு ஒரு கூலியை வாங்கிவிட்டு சென்று விட்டார்கள். அசர் முதல் மக்ரிபு வரை வேலை செய்யக்கூடிய வேலையாட்கள் என்பவர்கள் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் தோன்றி கியாமத் நாள் வரைக்கும் வர இருப்பவர்கள். இவர்களுடைய நேரம் குறைவானது, ஆனால் இவர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற கூலி அதிகமானது. இதற்கான காரணம், இதற்கான நோக்கம், நாம் ஏற்கனவே கடந்த காலத்தினுடைய ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வேலையையும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையையும் சேர்த்து இப்போது நாம் பூர்ணத்துவப்படுத்துகின்றோம். ஒட்டுமொத்தமா, முழுமையாக ஒட்டுமொத்தமாக எல்லாவற்றையும் சேர்த்து நாம் பூர்ணப்படுத்துவதினால் இந்த விஷயம். இதே உதாரணத்தை இன்னும் தெளிவுபடுத்தினார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் வேலை செய்த மக்கள், அதாவது சிலர் ஃபஜ்ர் முதல் லுஹர் வரை வேலை செய்வேன் என்று கூலிக்காக வந்துவிட்டு வேலை செய்து கொண்டே இருக்கும்போது பிடிக்காமல் எங்களுக்கு கூலியும் வேணாம் உங்க வேலையும் வேண்டாம் என்றும் சிலர் சென்று விட்டார்கள்.
இவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பகைத்துக் கொண்டு சென்று விட்டவர்கள். இதே போன்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பகைத்துவிட்டு சென்றதினால் அந்த பாவத்தை மட்டும் அவர்கள் சுமந்தார்கள். ஆனா இல்ல, இனி வர இருக்கின்ற ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்கள் மறுத்து விட்டார்கள். அதற்கு பின்னால் இருக்கின்ற முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவர்கள் மறுத்து விட்டார்கள். இதே போன்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் வந்தவர்கள் லுஹர் முதல் அசர் வரை வேலை செய்கின்றேன் என்று ஒப்பந்தம் போட்டுவிட்டு அசர் வருவதற்கு முன்னால் தங்களுடைய வேலையை முழுமைப்படுத்தாமல் முறித்து கொண்டு சென்று விட்டார்கள். கூலியும் வேணாம் ஒண்ணும் வேணாம்னு சொல்லிட்டு. இதனால் இவர்கள் முன்னால் வந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் மறுத்து விட்டார்கள். பின்னால் வர இருக்கின்ற முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் மறுத்து விட்டார்கள். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து தொடங்கி நாம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் ஏற்று, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இறக்கப்பட்ட வேதத்தையும் நம்பி, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் ஏற்று, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இறக்கப்பட்ட இஞ்சிலையும் நம்பி, கடைசியாக முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கப்பட்ட குர்ஆன் பூரணத்துவம் படுத்திவிட்டது. இனி இந்த தஅவா பணியை, இந்த வேலையை இப்படித்தான் நாம் கொண்டு போக வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 23 ஆண்டுகளில், குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமானால் கடைசி 10 ஆண்டுகளில் இதுதான் மார்க்கம் என்று நமக்கு புரிய வைத்துவிட்டு சென்று விட்டார்கள். அதற்கு பின்புதான் ஒவ்வொரு ஹலீஃபாக்களும் அந்த மார்க்கத்தை இன்னும் அழகாக கொண்டு சென்றார்கள். ஒவ்வொரு நாடுகளாக, ஒவ்வொரு மாகாணங்களாக இந்த மார்க்கத்தை எடுத்து கொண்டு சென்றார்கள். இதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமைத்த அந்த பாலம் இருக்குதே, பாலம், இந்த தீன் அமைத்த அந்த பாலத்தை நாம் வாய்மொழியாக வைத்திருக்கின்றோம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதன் மீதுதான் காங்கிரீட் போட்டிருக்கிறார்கள். அதுதான் ஃபவுண்டேஷன், அதுதான் அடித்தளம். அதை வாய் வழியாக சொல்லிவிட்டு அப்படியே நாம இருக்கிறோம். இப்ப நான் உதாரணம் சொல்றேன் பாருங்க. லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதுதான் காங்கிரீட் போடப்பட்ட அந்த பாலம், அடித்தளம். இதை வெறுமனே நம்ம வாயால சொல்லிட்டு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று யார் சொல்கிறாரோ அவர் முஸ்லிம் ஆகிவிட்டார் என்ற ஒற்றை வரியின் மூலம் இதை அப்படியே நம்ம கடந்து வந்துட்டோம். அப்ப 23 ஆண்டு காலமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த அந்த உழைப்பு நம்மிடத்தில் இருக்கிறதா அப்படின்றதுதான் இங்க கேள்வி. நபி அவர்கள் கடைசி 10 ஆண்டு காலத்தில் எதை எப்படி கொண்டு சென்றார்களோ அதன் அடிப்படையில் நாம் இந்த கலிமாவை கொண்டு செல்கின்றோமா என்பதை மிக நிதானமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சுருக்கமாக நாம் புரிய வைக்கின்றேன். லா இலாஹ இல்லல்லாஹ், இப்ப இதை ரெண்டா பிரியும். லா இலாஹ என்பது ஒரு பதம், இல்லல்லாஹ் என்பது ஒரு பதம்.
லா இலாஹ கடவுள் இல்லை, இத முதல்ல சொல்லுங்கன்ற அல்லாஹ் தஆலா. வெறுமனே இல்லல்லாஹ் மட்டும் நீங்க புடிச்சுக்கிட்டு இருக்காதீங்க. வெறுமனே இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வேறு அப்படின்றத, அல்லாஹ் ஒருவன் தான் இறைவன் என்பதை மாத்திரம் நீங்கள் பிடித்துக் கொண்டிருப்பது எனக்கு வேண்டாம். என்னை தவிர புரியாதவன், அறியாதவன் வேறு கல்லை, வேறு மண்ணை, வேறு மரத்தை, வேறு சிலைகளை கடவுள் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றான். அதை நீங்க முதல்ல சொல்லுங்க. லா இலாஹ என்பதை நீங்கள் சொல்லுங்கள். சொல்லிட்டு பின்பு சொல்லுங்கள். அப்ப கடவுளே இல்லையா அப்படின்னு அவன் கேட்கும்போது, இல்ல, அல்லாஹ் என்று ஒருவன் இருக்கிறான், இவன் மட்டும்தான் கடவுள், ஏனைய எதுவும் கடவுளுடைய பார்வையில் பார்க்கப்படக்கூடிய எதுவும் கடவுள் இல்லை என்பதை சொல்லுங்கள். இப்ப இங்க தெளிவா பாருங்க, இந்த இரண்டும் ஒன்றிணைத்ததுதான் மிக தெளிவான இஸ்லாம். இந்த இரண்டையும் பிரிக்க முடியாது. லா இலாஹவையும் இல்லல்லா என்பதையும் தனித்தனியாக பிரிக்க முடியாது. ஆனா மக்கள் இன்னைக்கு பிரிச்சுட்டாங்க. இன்று அறிஞர்கள் இதை பிரித்து விட்டார்கள். நான் தெளிவா திரும்ப சொல்றேன் பாருங்க. லா இலாஹ இல்லல்லா என்பது வெவ்வேறு இல்லை, ரெண்டும் ஒண்ணு. இவை இரண்டும் சேர்ந்ததுதான் ஒற்றைப்படையான ஒரு வார்த்தை. இப்ப லா இலாஹ என்ற பதத்தில் இருக்கிறது அரசியல், இல்லல்லா என்ற பதத்தில் இருக்கிறது ஆன்மீகம். அல்லாஹ் ஒருவனை வணங்குவதென்பது ஆன்மீகம். அல்லாஹ்வை தவிர வேறு கடவுள் இல்லை என்பதை முழு மூச்சாக இறங்கி செயல்படுத்துவது என்பது அரசியல். லா இலாஹும் இருக்கணும், இல்லல்லாஹும் இருக்கணும் என்பதுதான் பூரணத்துவம் என்பதை மிக தெளிவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப பாருங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லக்கூடிய இந்த கலிமா ரொம்ப பெரிய ஒண்ணு பெருசா கலிமா இல்லையே. ஒரு சகோதரர் இஸ்லாத்தை தழுவ நினைக்கின்றார். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லிக் கொடுத்தால் அவர் முஸ்லிமாக மாறிவிடுகின்றார். 2 செகண்டுக்கு முன்னாடி அவர் இறை மறுப்பாளர், ஆஃப்டர் 2 செகண்ட் அவர் முஸ்லிம். 2 செகண்டுக்கு முன்னாடி, இந்த கலிமாவுக்கு முன்னாடி அவர் அசுத்தத்தில் இருந்தார், ஷிர்க் என்ற நஜீஸில் அவர் இருந்தார். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற இந்த கலிமாவுக்கு பின்னால் ஆஃப்டர் அவர் பரிசுத்தவானாக மாறுகின்றார். இந்த கலிமாவை சொல்வதற்கு முன்னால் அல்லாஹ்வினுடைய கோப பார்வையில் அவர் இருந்தார். இந்த கலிமாவை சொன்ன 2 நிமிடத்தில் அல்லாஹ்வினுடைய பிரியத்திற்குரியவராக அவர் மாறுகின்றார். 2 நொடி, 3 நொடி, இந்த 3 நொடிகளில் இந்த வார்த்தையை மொழிந்தவுடன் இத்தனை மாற்றங்கள். இப்ப இந்த வார்த்தை செய்யக்கூடிய மாயத்தை நாம் பார்க்க வேண்டும். உணர்ந்தாதான் இந்த மாயம். இப்ப எப்படி உணரணும், இதனுடைய பொருள் என்னன்றதை நான் சொல்றேன். இப்ப என்ன ஆக்குது பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் இந்த கலிமாவை சொன்னார்கள். தங்களுடைய இரத்த பந்த உறவுகள் அந்நியர்களாகிவிட்டார்கள்.
அந்நியர்களானவர்கள் இரத்த பந்த உறவுகளாக மாறிவிட்டார்கள். ஆச்சா இல்லையா? இன்னைக்கும் இந்த கலிமா இதை தான் செய்யுது. யார் இந்த கலிமாவை சொல்லுவாரோ அவருடைய இரத்த பந்த உறவுகளாக இருந்தாலும் அவர் குஃப்ரில் இருந்தால் அவர் இவருடைய உறவில் வரமாட்டார். இரத்த பந்த உறவு வேற. நான் என்ன சொல்ல வரேனாக்கா, இஸ்லாமிய உறவாளியாக அவரை காண முடியாது. இப்ப இந்த பக்கம் யாரோ ஒருவர் அவருடைய உறவாளியாக மாறிவிடுவார். அந்நியர்களை இது துணையாக மாற்றிவிடும். துணையோடு இருந்தவர்களை அந்நியர்களாக இந்த கலிமா ஒரு செகண்டில் மாற்றிவிடும். தந்தை குஃப்ரில் இருக்கிறார், மகன் கலிமாவை சொல்லிவிட்டார். இப்ப இந்த மகனுக்கும் தந்தைக்கும் இருக்கக்கூடிய இரத்த பந்த உறவு அது இருக்கும். ஆனா உறவு முறை என்று வரும்போது இந்த கலிமா இருவருக்கும் இடையில் ஒரு மிகப்பெரிய தடுப்பு சுவரை கொண்டு வந்துவிடும். இப்ப இந்த கலிமா என்ன மாயம் செய்கின்றது, என்ன மந்திரத்தை இந்த கலிமா செய்கின்றது என்பதை நாம் காண வேண்டுமானால் இந்த கலிமாவுக்கு ஆப்போசிட் விஷயத்தை நீங்க எடுத்து பாருங்களேன். சில மனிதர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய விஷயத்தில் அல்லாஹ் தனக்கென்று ஒரு மகனை எடுத்துக்கொண்டான் என்று பேசுகிறார்கள். வகாலு தகதர் ரஹ்மானு வலதா, ரஹ்மான் தனக்கென்று ஒரு மகனை எடுத்துக்கொண்டான் என்று பேசுகிறார்கள். அல்லாஹ் பேசுறான், இவர்கள் பேசிய இந்த வார்த்தை தகாது சமாவாத்து யதஃபத்தர்ன மின்ஹு வதன்ஷக்குல் அர்து வதஹிர்ருல் ஜிபாலு ஹத்தா. இவர்கள் பேசிய இந்த வார்த்தை எவ்வளவு கெட்ட வார்த்தை என்றால், வானம் வெடிக்க பார்க்கிறது, பூமி பிளக்க பார்க்கின்றது, மலைகள் துகள் துகளாக சிதற பார்க்கின்றது. இவ்வளவு கெட்ட வார்த்தை இவங்க பேசியிருக்கிறாங்க. இப்ப என்ன வார்த்தை இது? லா இலாஹ இல்லல்லாவிற்கு ஆப்போசிட்டான வார்த்தை. இப்ப நான் என்ன புரிய வைக்க வரேன் அப்படின்னா, லா இலாஹ இல்லல்லாவினுடைய ஆப்போசிட்டான வார்த்தை கோபத்தில் இவ்வளவு மாற்றங்களை நிகழ்த்த பார்க்கிறது என்றால், லா இலாஹ இல்லல்லா என்ற வார்த்தை பாசிட்டிவில் எவ்வளவு மாற்றத்தை நிகழ்த்தணும். இந்த கலிமாவை உள்வாங்கி உணர்ந்து அவருக்குள்ளாக அந்த கலிமாவை ஊடுருவ செய்திருந்தால் அவருடைய உடல், அவருடைய உள்ளம், அவருடைய உணர்வு மாற்றத்தை ஏற்படுத்தும். எவ்வளவு பவர்ஃபுல் வார்த்தை. லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதனுடைய பொருளை நாம் விளங்காததனுடைய விளைவு இவ்வளவு பிரச்சனையை கொண்டு வந்திருக்கின்றது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இப்போ ஒருத்தர் தாகமா இருக்கு அப்படின்னு சொல்றார். தாகத்திற்கு தீர்வு தண்ணி. ஒருத்தர் தண்ணி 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 அப்படின்னு சொல்றார். காலையில தாகம் ஏற்பட்டுச்சு அவருக்கு, சாயங்காலம் வரைக்கும் தண்ணி தண்ணி தண்ணின்னு சொல்றாரே தவிர தண்ணியை குடிக்க மாட்டேங்கிறார். இப்ப சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு, தாகம் தீருமா அப்படின்னா நிச்சயமா தீராது. ஆனா இந்த லட்ச வாட்டி சொன்னதுக்கு பதிலா ஒரு வாட்டி தண்ணி எடுத்து அவர் குடிச்சிருந்தார் அப்படின்னாக்கா அவருக்கு தாகம் தணிஞ்சிருக்கும். இதே போன்றுதான் ஒருவர் வெறுமனே வாயால் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்று சொன்னதினால் அவர் பூர்ணத்துவம் பெற்ற முஸ்லிமாக மாறிவிட மாட்டார். மாற்றமாக லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவினுடைய ஆழத்தை, அதனுடைய அர்த்தத்தை முழுவதுமாக உணர்ந்து அதை செயல்படுத்தி மாற்றத்தை நிகழ்த்தினால் மட்டுமே அதற்குரிய பொருளை அவர் சரிவர நிறைவேற்றியவராக மாறுவார். அல்லாஹ் நம்மை பணித்திருக்கின்றான், நம்மை பொறுப்புதாரியாக இந்த வார்த்தையின் மீது அமர வைத்திருக்கின்றான். இந்த வார்த்தைக்கு நாம் ஒட்டுமொத்த நபர்களும் பொறுப்புதாரிகள். ஒவ்வொரு நபர்களிடத்திலும் அல்லாஹ் கேட்பான், இந்த வார்த்தையின் மீது நீ என்ன அமல் செய்தாய்? இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவின் மீது நீ என்ன அமல் செய்தாய்? நீ என்ன மாற்றம் நிகழ்த்தின? நீ என்ன செஞ்ச? இது மிகப்பெரிய பொறுப்புதாரி. நாம் இந்த வார்த்தையை எடுத்தவுடன் உள்ளத்தில் முடிவு செய்ய வேண்டும், இந்த வார்த்தைக்கு புறம்பான எதுவும் என் உள்ளத்தில் கூட நான் நினைக்க மாட்டேன். இந்த வார்த்தைக்கு புறம்பான எதையும் என் செயல்பாடுகளில் நான் கொண்டு வர மாட்டேன். இந்த வார்த்தைக்கு ஆப்போசிட்டான எந்த விஷயமும் என் வீட்டிற்குள் நுழையாது. இந்த வார்த்தைக்கு ஆப்போசிட்டான செயல்பாடுகள் எதுவும் என்னுடைய வாழ்நாள் முழுக்க என் செயல்களில் காணப்படாது. இப்படி ஒரு முடிவு எடுத்து அதன்படி அவர் நடக்க வேண்டும். ஏனென்றால் இந்த வார்த்தை உண்மையானது. உண்மையை அல்லாஹ் தஆலா கொண்டு வர விரும்புகின்றான். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்று சொல்வதின் மூலம் அல்லாஹுக்கு விருப்பமான செயல்பாடுகள் மட்டுமே நம்முடைய செயலில் காணப்பட வேண்டும். அல்லாஹிற்கு விருப்பமான விஷயங்கள் மட்டுமே நம்முடைய நாவால் பேசப்பட வேண்டும். அல்லாஹுக்கு விருப்பமான விஷயங்கள் மட்டுமே நம் கண்களால் பார்க்கப்பட வேண்டும். அல்லாஹுக்கு விருப்பமான விஷயங்கள் மட்டுமே நம் காதுகளால் கேட்கப்பட வேண்டும். இதை தாண்டி நாம் வேற ஒன்றை செய்கின்றோம், வேறு ஒன்றை பேசுகின்றோம், வேறு ஒன்றை கேட்கின்றோம். ஆனா சொன்னது லா இலாஹ இல்லல்லாஹ். இது பொய், இது பொய். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்வை உண்மையாக சொல்லிய ஒரு முஸ்லிம் இத்தனை விஷயத்திலும் அதை கடைபிடிப்பார். இப்ப விஷயத்துக்கு வாங்க. லா இலாஹ இல்லல்லாஹ் என்ன பொருள், என்ன அர்த்தம்? வணக்கத்திற்குரியவன் அல்லாஹை தவிர வேறு யாரும் இல்லை என்பது இதனுடைய பொருள். இதுல அல்லாஹ் பயன்படுத்தியிருக்கின்றான் லா இலாஹ. இலாஹ என்றால் கடவுள். லா இலாஹ, இப்படி ஒருவனும் இல்லை இந்த உலகத்தில், இல்லல்லாஹ், அல்லாஹ் ஒருவனை தவிர. இந்த தன்மை யாரோடு ஜாயிண்ட் ஆகுகின்றதோ அவன் மட்டும்தான் கடவுள். இந்த தன்மைகள் யாரோடு சேரவில்லையோ அப்படிப்பட்ட யாருமே இந்த உலகத்தில் கடவுள் இல்லை. இதை மிக தெளிவாக நாம் உணர்வதுதான் முதல் கட்டம். இரண்டாவது கட்டம், அல்லாஹ் அவன் ஹாலிக், படைப்பாளன், அவன் ராசிக், உணவளிப்பவன். நமக்கு ஏற்படக்கூடிய நஷ்டங்கள், இஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் அனைத்தும் அவன் புறத்திலிருந்து நடக்கின்றன என்பதை மிக ஆழமாக நாம் உறுதிப்பட நம்ப வேண்டும். பின்பு நாம் கேட்டால் அவனிடம் மட்டுமே கேட்க வேண்டும். நாம் நம்மிடத்திலிருந்து எதையேனும் ஒருவன் எடுத்தால் அது அல்லாஹ் தான் எடுக்கின்றான்.
நமக்கு யாரிடமிருந்து ஏதேனும் ஒன்று கிடைத்தால் அது அல்லாஹ் தான் நமக்கு கொடுக்கின்றான். நாம் தலைகுனிந்தால் அது அல்லாஹ்வின் முன் மட்டும்தான் தலைகுனிய வேண்டும். நாம் கேட்டால் அல்லாஹ்விடம் மட்டும்தான் கேட்க வேண்டும். நாம் சிரம் பணிவது, சுஜூது செய்வது, கை கட்டி நிற்பது, நாம் அடிமை என்பதை உணர்வது, நமக்கு எஜமானனாக நாம் உணர்வது, இத்தனையும் அல்லாஹ் ஒருவனுக்கு முன்னிலை மட்டும்தான். இதில் வேறு ஒரு கலப்படம் இருக்கிறது என்றால் மீண்டும் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் நாம் பொய் வைத்திருக்கின்றோம். அது உண்மை இல்லை என்பதை மிக தெளிவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் நீதிபதியானவன் ஒருபோதும் அநீதமான தீர்ப்பை வழங்க மாட்டான். இப்ப இந்த இடத்தில் பிரச்சனை என்னன்னா, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பொய்யான சாட்சிகளுக்கு எதிராக நம்மால் பேசவும் முடியாது. ஆனால் இந்த உலகம் அல்லாஹுடையது என்பதினால் இந்த உலகத்தில் படைக்கப்பட்டிருக்கக்கூடிய பொருள்கள், விஷயங்கள், மரங்கள், செடிகள், கொடிகள் அனைத்தும் அல்லாஹுடையது என்பதினால் ஒவ்வொன்றும் நமக்காக நாளை மறுமை நாளில் சாட்சி கொண்டு வரப்படும். இப்போ நாம் பொய்யுரைத்தோம் என்றால் பொய்யர்களாக நாளை மறுமையில் நிற்கக்கூடிய நேரத்தில் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய ஊர், மலை என்னவெல்லாம் இருக்கின்றதோ, வானம், பூமி, கடல் இத்தனையும் மனிதனுக்கு சாட்சி. உலகத்தினுடைய சட்டத்திட்டத்திற்குள் நீ சென்று கொண்டாய், அல்லாஹ்வுடைய சட்டத்தை உன்னுடைய முதுகுக்கு பின்னால் தூக்கி போட்டு விட்டாய் என்று நாளை மறுமை நாளையில் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த விஷயமும் சாட்சியாக கூறும். இப்போ ஒருவன் நினைக்கின்றான், அல்லாஹ்வுடைய நீதிமன்றம் இங்கு எங்கு இருக்கின்றது, அல்லாஹ்வுடைய காவலாளிகள் இப்போது என்னை எங்கு பிடிக்கப் போகின்றார்கள், அல்லாஹ்வுடைய நீதிமன்றத்தில் சாட்சிகள், பொய்யான சாட்சிகள் எங்கு, உண்மை பொய் எங்கு இருக்கின்றது என்று ஒருவன் நினைத்து அல்லாஹினுடைய சட்டதிட்டங்களுக்கு மாற்றமாக ஒருவன் நடந்தால் நன்கு விளங்கிக் கொள்ளுங்கள், உலகத்திலேயே ஆக பெரும் முட்டாள் இவன்தான். அல்லாஹினுடைய சாட்சிகளாக நாளை மறுமை நாளையில் அனைத்தும் நிற்கும் என்பதை கண்களால் பார்த்தும் காதுகளால் கேட்டும் ஒவ்வொரு பொருளும் அல்லாஹ் என்று ஒருவன் இருக்கின்றான் என்பதை சாட்சி பகிர்ந்து கொண்டே இருக்கின்றது. இத்தனையும் பார்த்ததற்கு பின்பும் அல்லாஹினுடைய விஷயத்தில் மாற்றம் செய்பவன் தான் மிகப்பெரிய கோமாளியாக நாளை மறுமை நாளில் நிற்பான், மிகப்பெரிய ஏமாளியாக நாளை மறுமை நாளில் நிற்பான் என்பதை மிக நிதானமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப மூன்றாவது விஷயம், லா இலாஹ இல்லல்லாவிற்கு பின்னால் முஹம்மது ரசூலுல்லாஹ் இது எதை பேசுகின்றது என்பதை இன்ஷா அல்லாஹ் நாம் தெளிவாக நாளைய தினத்தில் பார்ப்போம். இதை புரிந்தால்தான் மதீனத்து வாழ்க்கை இன்ஷா அல்லாஹ் நமக்கு புரிய வரும் என்பதினால்தான் இதையெல்லாம் நான் சொல்லிக்காட்டிக் கொண்டிருக்கின்றேன். அல்லாஹு தாலா இந்த கலிமாவின் மீது உண்மையான முஸ்லிம்களாக, உண்மையான முஃமின்களாக இந்த கலிமாவை கொண்டு எது நோக்கம் என்று அல்லாஹ் நாடி இருக்கின்றானோ அந்த நோக்கத்தை முழுமையான அடிப்படையில் நாம் கடைபிடித்து வாழக்கூடிய நல்லடியார்களுடைய பட்டியலில் அல்லாஹ் நம்மை சேர்ப்பானாக. குரானையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் இதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.